அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசிக்கில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த நேரம் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் அனுகூலமாக இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் அப்படிங்கிறது சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கியம் ரீதி நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. விளையாட்டுத்துறையைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களுடைய துறைகளில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனமாக இருங்க. விளையாடும் போது, போட்டித் தேர்வுகள் எழுதும் போது பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சக மாணவர்களிடையே கருத்து வேறுபாடு எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள் அப்படின்னு வரும் பொழுது தங்களுக்கு எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, ப்ரமோஷனோ, ஊதிய உயர்வோ, இல்லை விரும்பிய இடமாற்றமோ சலுகைகளோ உங்களுக்கு கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகும். அதே மாதிரி பணியிடச் சூழல் அவ்வளவா சாதகமாக கிடையாதுங்க. சாதகமற்ற நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுனால உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பலனளிக்காது. அதாவது ஏதேனும் சலுகைகளை எதிர்நோக்கி காத்துட்ருக்கீங்க அப்படின்னா, உத்தியோகத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை வேறு ஏதேனும் விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் அதற்கு உண்டான சாதகமான நிலை கிடையாது. இன்னும் சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி திடீர் பயணங்கள் இல்லை வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றியை கொடுத்தாலும் மற்றொரு புறம் அலைச்சலையும் உடல் சோர்வையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பாதிக்கு பாதி நன்மை தீமை அப்படின்னு கிடைக்கும். அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா திருப்திகரமான வருவாய் ஒரு நேரத்தில் இருக்க பெற்றாலும் வீண் செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். விரயங்கள் அதிகமாக இருக்கும். எதற்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு நீங்களும் தெரியாத அளவுக்கு நீங்கள் செலவுகளை வந்து மேற்கொள்வீங்க. அதிகப்படியான விரயங்கள் இருக்கும். ஆடம்பர செலவுகள் பண்ணுவீங்க, அனாவசியமான செலவுகள் பண்ணுவீங்க. சில நேரங்களில் அத்தியாவசியத்திற்கு கூட செலவுகளுக்கு பணம் இல்லாத நிலை பலருக்கும் வரக்கூடிய அளவில் வீண் விரயங்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு வந்து செலவுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகத்தில் இறைவன் மீது அதீதமான நம்பிக்கை உருவாகும். இறை தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வீங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. சுபகாரிய தடைகள் வந்து விலகி வீட்டில் அடுக்கடுக்கான சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் வந்து நடைபெறலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் தேடி வருங்க. திருமணம் இனிதான முயற்சிகளில் வந்து நல்ல சுமூகமான பேச்சு எட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து புதிதாக இடமாற்றம், அதாவது வீடு மாற்றம், கடை மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்க, இல்லை வாடகை இடத்துல வந்து தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு உண்டான வளர்ச்சி இருக்கும். அது சொந்த இடத்திற்கு மாறுதலுக்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று வந்து பின்னடைவை ஏற்படுத்தினாலும் காலதாமதத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கோவில் சார்ந்த விஷயங்கள் தங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இறைத்தலங்களை தரிசிக்கிறது, திருப்பணிகளில் மேற்கொள்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஒரு விதமான நிம்மதியையும் தரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் இது எல்லாமே அதிகரிக்கும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் துணிச்சலோடு செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால இந்த காலம் பெரிதளவில் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லலாங்க. அதே சமயம் விலை உயர்ந்த பொருட்களில் அதீத கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சிறிது இணக்கமாக செல்வது நல்லதுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரத்தில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதீத அலைச்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். உறவினர்கள் கூடா நட்புகளால் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களுடைய பேச்சை கேட்டு தங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த காலகட்டத்தில் சோம்பல் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சோம்பலை தவிர்த்து எடுத்த முயற்சிகளில் தீவிரமாக இருக்க பாருங்க. தங்கள் மீது அக்கறை கொண்டவர்களை அரவணைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் பார்க்கும்போது நீங்கள் நினைச்சது ஒன்று நடப்பது ஒன்றாகவே இருக்கும். அது விரும்பத்தகாத மாற்றங்களாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலம் மிகவும் கடினமானதாகவே இருக்குங்க. தங்களுடைய வாழ்க்கையின் மிக மோசமான நாட்களில் இந்த காலமும் ஒன்றாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். நீங்கள் சில வேலைகளில் தோல்வியை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய உரிமைகள் தொடர்பான சில சர்ச்சைகளை சந்திக்கவும் வேண்டி இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தையும் கவனித்து கொள்ள பாருங்க. ஏன்னா நீங்கள் சில சோர்வு அப்படி இல்லைன்னா வலியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் தங்களுடைய வாழ்க்கையில் புதிய உறவுகளை தொடங்க தங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் திருமணத்தை பற்றி யோசித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு உறுதிப்படுத்தப்படலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இது தங்களுடைய குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தங்களுக்கு இது ஒரு கடினமான காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நீங்கள் பலவிதமான சவால்களை பலவிதமான செயல்களில் வந்து விஷயங்களில் வந்து எதிர்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நிறைய நேரமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நீங்கள் பொறுமையாகவும் தொடர்ச்சியாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. நீங்கள் தங்களுடைய குழப்பமான சிந்தனையை சமாளித்து இதயத்தில் இருந்து உண்மையை பேச வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்கள் உடலின் பாதுகாப்பில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களையும் தங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்த வேலையில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். தங்கள் சிறந்த செயல்திறனுக்காக உங்களுடைய பெயர் தெரியவும் படலாம். தங்களுடைய உரிமைகள் தொடர்பாக எந்த சர்ச்சையையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையை வசதியாக மாற்றுவதில் தங்களுக்கு ஆதரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். கோபம் தங்களுடைய வேலையை கெடுத்துவிடும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தங்களுடைய செலவுகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தங்களுடைய தவறுகளை சரி செய்ய வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க.
யாரையும் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை இந்த நேரத்தில் கட்டுப்படுத்துங்க. இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுடைய வேலை கெட்டு போகலாம், செலவுகள் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மனதளவில் வலுவாக இருக்க நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களுடைய வேலையில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறுவீங்க. தங்களுடைய பணியிடத்துல தங்கள் போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்க எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே சமயம் அமைதியாகவும் பொறுப்புடனும் இருக்கிறதன் மூலமா உங்கள் குடும்பத்தினரிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தங்களுடைய கோபம் அப்படி இல்லைன்னா டென்ஷன் இது தங்களுடைய வேலையை கெடுத்து தங்களுக்கே பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் கவனமாய்.